சோழிங்கநல்லூர் அடுத்த நீலாங்கரை ராஜேந்திர நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் 15ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி பால்குட திருவிழா வெகு விமரிசையாக ஊர் பொதுமக்கள் சார்பில் நடைபெற்றது. சோழிங்கநல்லூர் அடுத்த நீலாங்கரை ராஜேந்திர நகரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவிலின் 15ஆம் ஆண்டு சித்ரா பௌர்ணமி பால்குட திருவிழா முன்னதாக நீலாங்கரை திருநீலகண்டேஸ்வரர் திருக்கோவிலிருந்து மேளதாளத்துடன் பேண்ட் வாத்தியத்துடன் பட்டாசு வெடித்து 101 பால்குட ஊர்வலம் புறப்பட்டு கிழக்கு கடற்கரை சாலை வழியாக முக்கிய வீதிகளை சுற்றி முத்துமாரியம்மன் கோவிலை வந்தடைந்தது. மேலும் அம்மனை வேண்டி காப்பு கட்டிய பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்து அபிஷேகம் ஆராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மேலும் மாலை 51 விளக்கு பூஜை நடைபெற்று பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.